ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ கி ஜெய். ஸ்ரீ குருசரித்ரா அத்தியாயம் 32. குருவின் திருவருளால் உயிர்த்தெழுந்த தத்தன். சித்தர் மேலும் சாவித்திரி கிட்ட கூற ஆரம்பிச்சார். அம்மா, கணவன் இறந்ததுக்கு அப்புறமா அவனுடைய உடன்கட்டை ஏறுறதுங்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி இருந்தும் கணவன் வேறு ஊரில் இருந்தாலோ அல்லது பிணம் கிடைக்காது போனாலோ பால் குடிக்கிற குழந்தை கையில் இருந்தாலோ கர்ப்பமாக இருந்தாலோ உடன்கட்டடை ஏறக்கூடாது. இப்படி பெண்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் விதவா தர்மங்களை கடைபிடித்து வாழணும் அப்படின்னு சொல்லி விதவைகள் கடைபிடிக்க வேண்டிய அறங்கள் எல்லாத்தையும் சொன்னார். தனது தலைமுடியை அகற்றி விட வேண்டும். அவ்வாறல்லாது போனால் அவளோட முடிகளே அவளுடைய அவனை கட்டி போடுற ஒரு விஷயமாயிடும். நாள்தோறும் தலை முழுகணும். ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடணும். உயிர் காக்க உணவு தேவை எவ்வளவோ அது இருந்தால் போதும். முதியோர், பால் குடிக்கக்கூடிய குழந்தை இருந்தால், நோயாளி ஆகியவர் இரவில் பால் பழங்கள் சாப்பிடலாம். கட்டிலில் படுக்கக்கூடாது. தரையில் பாய் அல்லது போர்வை போட்டு படுக்கலாம். தனது படுக்கை மெத்தை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யணும். வண்ண சேலைகளை தவிர்த்து வெண்ணிற ஆடைகளை அணியணும். ரவிக்கை அணியக்கூடாது. பிள்ளைகள் அற்றவர்கள் தினமும் தனது கணவனின் கோத்திரம் முதலிய எல்லாத்தையும் சொல்லி தர்ப்பணம் செய்யணும். வைகாசி, கார்த்திகை, தை மாதம் புனித நீராடி நீர், தீபம், நெய் ஆகியவற்றை தானமாக கொடுக்கணும். இறை வழிபாட்டோடு சேர்த்து தன் கணவனையும் இடையறாது வழிபடணும். கணவனுக்கு தனக்கு பிடிக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் அந்தணர்களுக்கு தானமாக கொடுக்கணும். அதிதிகளுக்கு தன்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு அன்னமிடணும். யாத்ரீகர்களுக்கு தேவையான உதவிகளும் தானங்களும் செய்யணும். சுருக்கமாக தன்னை தன் கணவனையும் பாவங்களிலிருந்து விடுவிக்கக்கூடிய நற்செயல்கள் எல்லாமே செய்யணும். பிருகஸ்பதியினுடைய உபதேசங்கள் அனைத்தையும் சாவித்திரி கிட்ட சொல்லிட்டு, பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய 2 வழிகள் உனக்கு சொல்கிறேன், இதில் உனக்கு விருப்பமான வழியை நீ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். சாவித்திரி முனிவரை வணங்கி, ஐயனே, இந்த புது இடத்துல எனக்கு தாயும் தந்தையும் என்னுடைய வழிகாட்டியும் நீங்களே. நான் இன்னும் இளம் பருவத்திலேயே இருக்கிறதுனால உலகத்தில் இருக்கிற அவதூறுகள் எது வேணாலும் என்னை பற்றி சொல்லுவாங்க. அதனால் நான் இங்கே வாழறதை விட என் கணவனோட உடன்கட்டடை ஏறுறதையே விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் அனுமதி சொல்லி ஆசீர்வாதம் வழங்கணும்னு சொல்லி கேட்குறேன். முனிவரும் அவளுடைய தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். அம்மா, ஸ்ரீ குருவை தரிசித்து அவருடைய அருள்னால உன் கணவன் குணமாக்கி அழைத்து செல்ல நினைத்து வந்தாய். ஆனால் இந்த இடத்துல எதிர்பாராத வகையில் கணவன் இருந்ததுனால ஸ்ரீ குருவை தரிசிக்காமல் போக வேண்டாம். சங்கமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குருவை தரிசிப்பாயாக அப்படின்னு சொல்லி அவருக்கு போகிற மார்க்கத்தையும் சொன்னார். ஸ்ரீ ருத்ர ஜபத்தை குரு சரணங்களுக்கு அபிஷேகம் செய். அந்த நீரை எடுத்துட்டு அவர் மேலே தெளிச்சிடு. பிணத்தின் மேல் விபூதியை தெளித்து அவர்கிட்ட 4 ருத்ராட்சங்களை கொடுத்து இந்த ருத்ராட்சங்களை ரெண்டுத்த இவருடைய 2 காதுகள்லையும் கட்டிட்டு மற்ற இரண்டை கழுத்தில் கட்டிடு. அதுக்கப்புறம் நீ நினச்சது செய்திடு அப்படின்னு சொல்லி சொன்னார். சாவித்திரியும் இறுதிச் சடங்குகளுக்கு ஏற்பாடுகளை இறங்கினான். சுமங்கலிகளுக்கும் அந்தணர்களுக்கும் தானங்கள் செஞ்சான். கணவனுடைய உடலோட இடுகாட்டில் அடைஞ்ச அவ அந்தணர்கள்கிட்ட மேற்கொண்டு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கும்படி தாம் போய் ஸ்ரீ குருவை தரிசிச்சுட்டு வர்றதுக்கு அனுமதி கேட்டுண்டா. அவர்களும் சூரியன் மறையறதுக்கு முன்னாடியே வந்துருமான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சாங்க. சாவித்திரி முன்னாடி முனிவர் கொடுத்த ருத்ராட்சங்களில் 2 எடுத்து கணவனுடைய காதில் கட்டிட்டு மீதி 2 கழுத்தில் கட்டிட்டா. மீதி இருந்ததை கழுத்தில் கட்டிட்டா.
தன்னோடு வந்த தன் ஊரார்கிட்ட, தங்கள் மாமியார் மாமனார்கிட்ட ரெண்டு பேரும் ஸ்ரீ குருவோட திருவடி நிழலில் மகிழ்ச்சியாக இருக்கிறதாக சொல்லும்படியும் சொல்லிட்டா. இல்லை, இந்த உண்மை தெரிஞ்சால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சாகக்கூட நேரிடும்னு சொல்லி சொன்னான். உண்மையை கூற வேண்டாம்னு சொல்லிட்டான். தன் கையில் இருந்த நிறையா பணங்களை அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் குருவை தரிசிக்கிறதுக்கு கிளம்பினா. சாவித்திரி ஸ்ரீ குரு தரிசனத்தை வேண்டி புறப்பட்ட போது அங்கே கூடியிருந்த பலரும் நடக்க போவதை எல்லாத்தையும் அறியும் ஆவலோட அவ கூடவே போனாங்க. அப்போ சாவித்திரி மனதுக்குள்ள, ஐயனே ஸ்ரீ குரு, தாங்கள் முக்காலமும் அறிந்தவர், மும்மூர்த்திகளின் வடிவம், முக்குணங்களும் அப்பாற்பட்டவர், பக்தர்களுக்கு கற்பக தரு நீங்கள். ஆனால் நானோ துர்பாகியசாலி, உங்களை நாடி வருபவர்களுக்கு எல்லாத்துக்கும் வேண்டியதை அருளக்கூடிய உங்களுடைய அருள் எனக்கு மட்டும் கிடைக்கல. உங்ககிட்ட அழைச்சின்னு வந்து என் கணவரை குணப்படுத்திடலாம்னு நான் நினச்சேன், ஆனால் எனக்கு அது நடக்கலை. என் பூஜைகள் விரதங்கள் எல்லாமே பயனில்லாமல் போயிடுத்துன்னு நினச்சவாறு சங்கமத்தை வந்து சேர்ந்தா சாவித்ரி. அங்கு ஒளி பிழம்பாக இருக்கக்கூடிய ஸ்ரீ குருவை பார்த்த உடனே பக்தி பரவசத்தில் ஸ்ரீ குருவு முன்னாடி தண்டனிட்டு வணங்கினாள். அப்படி அவள் வணங்கினதை பார்த்த உடனே குரு சௌபாக்கியத்துடன் 8 புதல்வர்களை பெற்று வாழ்வாய் அப்படின்னு புன்னகையோட ஆசீர்வாதம் பண்ணார். இதை கேட்ட உடனே அவள் மனசுக்குள்ளே சிரிச்சுண்டா. கூட இருந்தவங்க சொன்னாங்க, இவர் கணவன் இறந்துட்டான், பிணத்தை சுடுகாட்டில் வச்சுட்டு உங்கள்கிட்ட உடன்கட்டடை ஏறுறதுக்கு ஆசீர்வாதம் வேண்டி இவ உங்களை தரிசனம் பண்ண வந்திருக்கா, அப்படி இருக்கும்போது இவ 8 குழந்தைகளை எப்படி பெற்றுக்க முடியும்னு சொன்னார். ஸ்ரீ குருவோ புன்னகையோட சொன்னார், ஒருபோதும் என்னோட வாக்கு பொய்க்காது. இவள் சுமங்கலியா அனைத்து சௌபாகியங்களோடும் வாழக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் பெற்றவள். அப்படி இருக்கும்போது இவளுடைய கணவன் இறப்பது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அவனுடைய சடலத்தை இங்கே கொண்டு வாருங்கன்னு சொல்லி ஆணையிட்டார் ஸ்ரீ குரு. இது நிறைவேற்றுறதுக்காக கூடியிருந்த அத்தனை பேர் அங்கே சடலத்துக்கிட்ட ஓடினாங்க. முனிவர் சொன்ன மாதிரியே 4 அந்தணர்கள் சோடச உபசாரங்கள் செய்ய ருத்ராபிஷேகம் நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்குள்ள தத்தனோட உடலை கொண்டு வந்து ஸ்ரீ குருவின் முன்னாடி கிடத்தினாங்க. உடல் மீது போத்தின ஆடையை போத்திருந்த அந்த துணியை விளக்குமாறு குரு சொன்னார். ஸ்ரீ குருவோட பாதங்கள் கீழிருந்த அபிஷேக தண்ணீரை எடுத்து தெளித்து அவர் தன்னுடைய அமுதமான பார்வையை குரு அந்த தத்தன் மீது செலுத்தின உடனே அவன் உடலில் அசைவு தென்பட்டது. மெதுவாக தன்னுடைய கண் திறந்து பார்த்தான் தத்தன். உடல்கள் உடை இல்லாமல் தன் உடலில் இருக்கிறத பார்த்துட்டு நாணம் அடைஞ்சு பக்கத்தில் இருந்தவங்களுடைய கிட்டேருந்து ஆடையை வாங்கி துணியை வாங்கி உடுத்திண்டான். சாவித்திரி நடந்த எல்லா விஷயத்தையும் தத்தன் கிட்ட சொன்னா. உடனே சிரமேல் கை குவிச்சவாறு குருவத்தை வணங்கிட்டு பல்வேறு விதமாக துதித்தான் குருவை. ஐயனே, உங்களுடைய அருள்னால உயிர் பிச்சை கிடைச்சது எனக்கு, இனிமே நீங்களே எனக்கு சரணம், நீங்கள் தான் எனக்கு, நான் உங்களை தான் சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு வேண்டி நின்றுனா. அன்போடு நோக்கின ஸ்ரீ குரு, உங்களுடைய தோஷங்கள் எல்லாமே நீங்கிடுத்து, இனி நீங்கள் நீண்ட ஆயுளோட 8 பிள்ளைகள் பெற்று நலமோட வாழ்ந்து முக்தியடைவீர்கள்னு ஆசீர்வாதம் பண்ணினார். இதை பார்த்துட்டு இருந்த கூடியிருந்த அத்தனை பேரும் ஒரு அந்தணர், சுவாமி, நான்முகன் எழுத்தை யாராலும் மாற்ற முடியாதுன்னு வேத சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த தத்தனோ வியாதியினால இயற்கையாகவே மரணத்தை அடைஞ்சான். அப்படி இருக்கும்போது இவன் மறுபடியும் உயிர் பெற்று எழுந்தது எப்படி அப்படின்னு கேட்டார் ஒரு அந்தணர் மட்டும். அப்படி கேட்கும்போது அதுக்கு ஸ்ரீ குரு புன்சிரிப்போட சொன்னார், இவன் முற்பிறவியில் இப்பிறவியில் 30 வருடங்கள் ஆயுள் உடையவனாக இருந்திருக்கான். அடுத்த பிறவியில் நீண்ட ஆயுள் உடையவனாக இருக்கான். அதனால் அடுத்த பிறவியிலேருந்து இந்த பிறவிக்கு 30 வருடங்களை நான் வந்து நான்முகனை கேட்டு, அதாவது பிரம்மாவை கேட்டு நான் வரமாக வாங்கிட்டேன். அதனால தான் இவன் மீண்டும் உயிர் பெற்றான்னு சொல்லிட்டு குரு சொன்ன உடனே கூடியிருந்த அத்தனை பேரும் ஸ்ரீ குருவை ஜெய ஜெயன்னு சொல்லி ஸ்துதிக்க ஆரம்பித்தாங்க. இந்த அத்தியாயத்திலேருந்து குருவினுடைய அருள் எப்பேற்பட்டதுங்கிறது நமக்கு புரியுறது. மும்மூர்த்திகளுடைய வடிவமான ஸ்ரீ குரு அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர். இந்த குருச்சரித்திரா படிக்கிறதுனால எந்த விஷயமும் நமக்கு சாத்தியமாகுங்கிறது இந்த ஒரு அத்தியாயத்தினாலே தெரிகிறது. ஸ்ரீ குருச்சரித்ராவினுடைய 33வது அத்தியாயம், அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த அத்தியாயங்கள்லாம் பார்க்கணும்னா பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாபுரம். அனைக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.